அனைவருக்கும் வணக்கங்க. இந்த மாடி தோட்டத்தில் நான் என்னென்ன என்னென்ன பைகள்லாம் உபயோகப்படுத்தணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்படின்னு ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லைங்க, சரிங்களா? நமக்கு என்ன பொருள் கிடைக்குதோ அதை பயன்படுத்தலாம். ஒரு சாதாரண மக்கு, இப்போ இன்னும் சொல்ல போனால் நான் விளையாடாக சொல்கிறேங்க, நம்ம பால் பாக்கெட் இருக்கு இல்லைங்களா, பாக்கெட்டோட சைடை வெட்டினீங்கன்னா அதுவே ஒரு மண், அதுலேயே ஒரு செடி வளர்க்குற அளவுக்கு அதில் நம்ம உருவாக்கலாம். அதில் ஒரு கொள்கலன், அவ்வளோதான். வைக்கிறதுக்கு எதெல்லாம் முடியுமோ அதுலேருந்து மக்கிலேருந்து வா உடஞ்ச வாளியிலேருந்து ஃப்ரிட்ஜு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சூப்பரான ஐட்டம். ஃப்ரிட்ஜு பாக்ஸ் வைக்கலாம். அதே மாதிரி பெயிண்ட்டு டப்பா, எல்லா விதமான பெயிண்ட்டு டப்பா, அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பெயிண்ட் டப்பாலாம். ஏன்னா இது குறைந்த செலவில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடியதுங்க. நீங்கள் இந்த சாக்கெல்லாம் பயன்படுத்துகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உர சாக்கு அல்லது அரிசி சாக்கெல்லாம் பயன்படுத்துனீங்கன்னா ரெட்டையாக போடணும், ஒன்றா போடக்கூடாதுங்க. தண்ணி படப்பட அது இத்து போயிடும், டபுளாக போடணும், சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதை வச்சுக்கலாம். இது இல்லாத அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கக்கூடிய க்ரோ பேக். இந்த க்ரோ பேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி, ஒரு அடிங்கிறது இந்த வாயோட விட்டம், ஒரு அடி உயரம், இந்த விட்டம் உயரம். ஒரு அடிக்கு பன்னெண்டு இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு, பதினஞ்சு இன்ச்சுக்கு பதினஞ்சு இன்ச்சு, பதினெட்டுக்கு பதினெட்டு, இருபதுக்கு இருபது, அப்படி பல வகை இருக்குங்க. எதை வளர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அந்த பை மாறுங்க. பொதுவாக இந்த பையில் நல்ல தரமான பையாக வாங்கிக்கோங்க, நமக்கு நீண்ட காலத்துக்கு பயன் தரும். எனக்கு விவரம் தெரிய நிறைய பேர்லாம் ஏழு வருஷம் எட்டு வருஷம்லாம் வச்சுருக்காங்க பிளாஸ்டிக் பை. அதனால் அந்த மாதிரி பண்ணுறது நல்லது. எதுவாக இருந்தாலும் தரையை தொடக்கூடாதுங்க. தரையிலேருந்து கொஞ்சம் மேலே இருக்க மாதிரி செங்கலோ அல்லது கட்டைகளோ வச்சு அது மேலே வைக்கலாங்க. கீழே ஒரு கேப் இருக்கணும். எந்த அமைப்பு வச்சாலும் அதில் ஓட்டை இருக்கணும். இப்போ ஒரு வாளி இருக்குது, வாளியில் ஒரு ஓட்டை போட்டுறணும். சிக்கு கருதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கம்பியை நல்லா சுட வச்சு ஓட்டை போட்டு விட்டுறணும். அது ஒரு ஓட்டையோ ரெண்டு ஓட்டையோ இருக்கணுங்க. ஓட்டெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு சில பேர் வந்து சின்டெக்ஸ் டேங்க்லலாம் வளர்க்குறாங்க. சின்டெக்ஸ் டேங்க்கில் வளர்த்தாலும் அதில் ஓட்டை போடணும், எக்ஸ்ட்ரா தண்ணி வெளியே போகணும். இதுதான் மாடி தோட்டத்தோட அடிப்படை, சரிங்களா? இது மட்டும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மண்புழு உர தொட்டி பெட்டு இருக்கு இல்லைங்களா, மண்புழு உரத்துக்கானது வைக்கிறோம்ல, அப்படி வைக்கிறதா இருந்தாலும் அதுலேயும் துளைகள் போடணும்.
அப்போ இந்த மாதிரியான பாத்திரங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். இதில் நம்ம அடுக்கி வச்சு செய்யலாம். சரிங்களா? இந்த வடிவமைப்பு அப்படின்னு சொல்கிறதுல என்ன ஒன்றே ஒன்றாங்க, எந்தெந்த பாத்திரங்கள்லாம் அதிக நிழலில், எந்தெந்த பயிரெல்லாம் அதிக நெ வெயிலில் வைக்கலாமோ, இப்போ உதாரணத்துக்கு தக்காளி, கத்தரி, மிளகாய், அந்த அடிப்படை கா காய், வெங்காயம், இதெல்லாம் வந்து எப்பவும் வெயிலில் வைக்கலாம். பூ பூ பயிர்கள் எல்லாத்தையும் வெயிலில் வைக்கலாம். அதாவது முழு வெயிலில் படுற மாதிரி. மேலே ஷெட்டெல்லாம் போட வேண்டியதே இல்லைங்க. க்ரீன் ஷேட் நெட்டு போடுறதெல்லாம் நிறைய பேர் போடுவாங்க, அதெல்லாம் போடக்கூடாது, அதெல்லாம் வேண்டாம். இதை மட்டும் செஞ்சாலே போதுங்க. இந்த மாதிரி பாத்திரங்களை பெரிய பயிர்கள்லாம் ஓரத்துலையும் சின்ன பயிர்களெல்லாம் நடுவாக இருக்கிற மாதிரி அதில் வரிசைப்படுத்திக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி வரிசைப்படுத்தி செய்யலாம். மொதல் ஆரம்பிக்கும்போது எனக்கு விவரம் தெரிய ரெண்டே பயிர் மட்டும் பண்ணுங்க. ஒன்று கீரை, இன்னொன்று முள்ளங்கி. உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். இப்போ முள்ளங்கி போட்டிங்கன்னு வைங்களேன், முள்ளங்கி விதை போட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளுங்க நீங்கள் பார்க்க அதுலேருந்து லாபம் கிடைக்கும். கண்டிப்பாக முள்ளங்கி எடுத்துருவீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். சந்தோஷம் வந்தாலே நீங்கள் அடுத்தடுத்து மாடி தோட்டம் பண்ணுவீங்க. ஒரு கிழங்கு கிழங்கோட விட்டம் பார்த்துக்கோங்க, முள்ளங்கி எவ்வளோ விட்டம் இருக்குங்க. இங்கே ஒரு பயிர்னா அடுத்து ஒரு நாலு விரல் கடை விட்டு, அதாவது ஒரு விதை நடுறீங்க அப்படின்னா அந்த விதையிலேருந்து நீங்கள் இப்போ இப்படி வச்சுக்கோங்க, பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு குச்சி வச்சுக்கோங்க. ஒரு விதைக்கு இன்னொரு விதைக்கும் குச்சி வச்சு அப்படி நடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு பையிலே வந்து ஒரு பன்னெண்டு இன்ச்சு உள்ள ஒரு பை அப்படின்னு சொன்னால் தாராளமாக பத்துலேருந்து பன்னெண்டு விதைகளை நட முடியுங்க. நல்ல தரமான மண் தயாரிப்பு இருக்கணும், கொடுக்கணும். அப்பப்போ மீனமிலம் மீனமிலம் கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கணும். உங்கள் கையில் எப்போ எடுத்துட்டாலும் மா மாடி தோட்டம்னா ஒரு ஐந்துலேருந்து பத்து லிட்டர் மீனமிலம் கையில் இருக்கணும். இருந்துட்டாலே நீங்கள் உபயோகப்படுத்திடுவீங்க. ஒரு வருஷம் வரலாம் வச்சுக்கலாம் மீனமிலம். அதனால் தாராளமாக டைம் கிடைக்கிறப்ப செஞ்சு வச்சுக்கோங்க, தரமாக செய்யுங்க. ரொம்ப நாள் இருக்க இருக்க அதோடைய செயல்பாடு இன்னும் கூடும். அந்த மீனமிலத்திலே நீங்கள் வந்து வாழைப்பழம் சேர்த்துக்கலாம், இது பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம், இன்னும் செயல்பாடு கூடும். சரிங்களா? அப்படி செஞ்சிங்கன்னா அதோடைய மாடி தோட்டத்தில் ஆர்வமாக செய்ய ஒரு வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? செஞ்சு பாருங்கள். நன்றிங்க.